அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் 205வது நாளை அடைந்திருக்கிறது. 205வது நாளில் உலக ஊடகங்களை எல்லாம், குறிப்பாக வீடியோக்கள் பார்ப்பவர்களை மிகவும் பரவசப்படுத்தி கொண்டிருப்பது அல்லது ஆச்சரியப்படுத்தி கொண்டிருப்பது இஸ்ரேலுடைய ஆர்மி ஹெலிகாப்டர்ஸ் காசா பகுதியில் வந்து ரகசியமாக பிணங்களையும் காயம்பட்டவர்களையும் கடத்தி செல்கின்ற அந்த வீடியோ தான். அதையே லீக்டு வீடியோ என்று சொல்கிறார்கள். அதை கண்டிப்பாக மறைத்தாக வேண்டும் என்று வைத்திருந்த அந்த வீடியோக்களை, காணொலிகளை அவர்கள் எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த நெட்சாரிம் என்று சொல்லக்கூடிய வடக்கு பகுதி தெற்கு பகுதியை பிரித்து நான் எல்லாத்தையும் சாதித்து விடுவேன் என்று சொன்ன இஸ்ரேலுடைய அந்த தளம், அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் தாக்கப்பட்டு விட்டது. அவர்கள் அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். அது அவர்கள் முழுமையாக ஹமாஸுடைய கைகளுக்கு வந்துவிட்டது. அதே போல் அல் குத்ஸும் அல் காசம் பிரிகேட்ஸும் காசா பகுதியை, காசா வளைவு என்று சொல்வோம், என்கிளேவ் ஆஃப் காசா, அதிலிருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் அன்னைக்கு வந்து தாக்குனாங்க. அப்புறம் 25 கிலோமீட்டர் ஆச்சு. இப்போ அதுக்கு மேலே தாக்குதல் நடத்தி அங்கே இருந்த இருந்தவர்களை, அதாவது செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய வந்தேரிகளை அங்கிருந்து விரட்டி இருக்கிறார்கள். இப்போ வந்தேரிகள் ஒரு விஷயத்தை படித்திருப்பார்கள் என்று நாம் நினைக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், எங்கிருந்தோ வந்து எவன் லேண்டையோ ஆக்கிரமித்து அதில் வீடு கட்டி அவனை துப்பாக்கி வச்சு மிரட்டி அது ரொம்ப நாள் வாழ முடியாது என்பதை அவர்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். 1-2 தலைமுறைகள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போ அது முடியாத நிலை வந்திருக்கிறது. நீங்கள் இரவெல்லாம் தூங்க முடியாது என்ற நிலையும், பகலெல்லாம் நிம்மதியாக வாழ முடியாது என்ற நிலையும், வியாபாரங்கள், கடைக்கச்சவடம் இதையெல்லாம் நீங்கள் வைத்துக்கொள்ள முடியாது என்ற நிலையும் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறார்கள். 205 நாட்கள் போரிட்ட இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்பவர்கள். அடுத்து இஸ்ரேலில் நடக்கக்கூடிய குழப்பங்கள் நிறையவே வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அதில் இஸ்ரேலுடைய ரிசர்வ் சோல்ஜர்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவ வீரர்கள் பலர் 30 என்று போட்டிருக்கிறார்கள். இது மிகவும் தணிக்கை செய்யப்பட்ட ஒரு எண்ணிக்கையாக இருக்கும். நாங்கள் ரஃபாவுக்கு யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். பைடன் வந்து ரஃபா யுத்தத்துக்கு போய் தான் ஹமாஸ் அழிக்கணும், அதனால் வந்து சிவிலியன்ஸுக்கு நஷ்டம் இல்லாமல் நீ ரஃபா அழிச்சிடும். உங்களுக்கு வேலையே சிவிலியர்களை, அதாவது அப்பாவி மக்களை கொலை செய்வது தான் உங்களுடைய வேலையே. அதே போல் அவங்கள கொலை செய்யாதங்கிறத அவங்கள தான் கொலை செய்யணும்னு அர்த்தம். போராளிகளை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியல. 205 நாளாக ரொம்ப பலமாக நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதிகமாக உங்களை ஆக்குபை பண்ணிருக்கேன். காசாவை கம்ப்ளீட்டாக கையில் எடுத்துட்டான். நேற்று நம்ம சொன்னோம், நார்தன் காசால இருந்து ராக்கெட் அடிக்கிற அளவுக்கு அங்கே வசதியாக இருக்கிறாங்க. அக்டோபருக்கு 7க்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே போல் அமைதியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மயான அமைதி என்பதை நேற்று குறிப்பிட்டோம். இது சேனல் 13 சொல்லுது. இப்போ இராணுவத்துக்குள்ளால பெரிய குழப்பம் வந்துருக்கு. அந்த குழப்பம் இஸ்ரேல் வந்து ரஃபாக்கு போனால் நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனசாட்சி கூட இவனுக்கு இருக்காது. ஆனால் அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இவ்வளோ நாள் 6 மாதம் தொடுத்து சண்டை போட்டதில் டயர்டாயிட்டோம். வருஷம் முழுவதும் சம்பளம் வாங்குறவன் 6 மாதம் தான் வேலை செய்வோம்னு சொல்ல முடியுமா எங்கேயாவது? ஆனால் அந்த இராணுவத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் ரொம்ப டயர்டாயிட்டோம், முடியாதுங்கிறோம். அடுத்தது அரபு நாடுகள்லாம் நேற்று ஒன்றாக கூடி ஒரு பெரிய தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். அதில் 6 நாடுகள் கூடியிருக்கின்றன. ரியாதில் சைத்தான் சுல்தான் சல்மானுடைய இடத்தில் Saudi Arabia, Jordan, Egypt, Palestine liberation organisation, இப்போ அதை தான் அவங்க கவர்மெண்ட்டாக பார்க்குறாங்க. அவன் தான் எல்லா முனாஃபிக்தனத்தையும் செய்துட்டு இருக்கான். அதில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸு, அதுக்கு அடுத்தது கத்தர், இவ்வளோ நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து, 6 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம் பாலஸ்தீனை பற்றி. உடனே நாங்கள் வந்து போய் உலக மகா மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு அன்னைக்கு சொல்லுற மாதிரி அமெரிக்காவில் ஒரு பெரிய விஷ்ணு இருக்கார், அவர் வந்து பிளிங்கனு. இவெல்லாம் வெளிநாட்டு விவகாரத்துறையினர் தான் கூடியிருக்காங்க. கூடி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு எடுக்கும்போது என்னன்னா, முடிவில் ஒன்று, பிளிங்கனை சந்திப்போம் நாங்கள். அது பிளிங்கன் என்ன, நானே வாரம்னு ஜோ பைடன் நான் வாரேன் சவுதிக்குன்னு இருக்கான். உடனே இவனும் வந்து மொத்தமாக விலைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், ஏன்னா இது வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள்லாம் தான் ஒன்றா கூடியிருக்கான், அதனால தான் பிளிங்கனுக்கு காலில் விழுவோங்கிறாங்க. அப்போ நானும் வாரேன் அப்படின்னு சொல்லி அவர் அமீர் அப்துல்லா கியான் வந்து ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், நானும் வாரேன் ரியாதுக்கு வாரேன்னு வர்றார். அது எதுக்குன்னா அவங்க வந்து ஒரு நல்ல தியரியை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் கோழைகளாக இருக்கும் வரைக்கும் நம்ம வந்து ஒரு முழு வெற்றியை உறுதி செய்ய முடியாது. ஏன்னா அந்த கோழைகளுடைய பேஸில் இருந்து சில நேரங்களில் இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்துருக்கு. இப்போ அது கொஞ்சம் வெளியில் வந்துருக்கு. ஆனால் ஜோ பைடன் எதுக்கு வராருன்னா, சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள எக்ரிமெண்ட்டை அதில் அமெரிக்காவும் கூட சேர்த்துக்கிட்டார். Saudi, America and Israel. ஏன்னா சவுதி இருந்தால் தானே, மாஸ்டர் இருந்தால் தானே ஒரு கொட்டு கொட்ட முடியும் நம்ம சைத்தானே. அதனால் அவன் அந்த எக்ரிமெண்ட்டில் தான் தலையை போட்டுக்கிட்டு நியூட்ரலைசிங் ரிலேஷன்ஷிப் வித் இஸ்ரேல், இதுதான் இந்த யுத்தத்தில் போராளிகள் பெற்ற மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லாங்க. ஏன்னா சவுதி அரேபியாவும் இஸ்ரேலுக்கும் இருந்த நட்புறவு இஸ்ரேலை அங்கீகரித்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கு, என்னதுக்கு தண்ணி வாங்குறதுக்கு, பெட்ரோல் அவனுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்கெல்லாம் எக்ரிமெண்ட். அந்த எக்ரிமெண்ட்டை வந்து தட்டி கழிய ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள், அதனுடைய சூழ்நிலையை கெடுத்து விட்டார்கள் என்பது போராளிகள் பக்கத்தில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய வெற்றி என்ன அடையாளம். ஆனால் இந்த போராளிகள் காசாவை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க, எல்லா ஹெட் குவார்டர்ஸும் அடிச்சுட்டான். அந்த நிலையில போராளிகளுக்கு ஒரு பெரிய தோல்வியை காட்ட வேண்டும் என்று இவர்கள் அந்த நியூட்ரலைசேஷன் எக்ரிமெண்ட்டை எடுத்திருக்காங்க. அதை ஒன்றும் இல்லாமல் நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வரார். பாருங்க, ஒரு அதிசயமாக ஒரு செய்தியை சொல்கிறாங்க. 13 வருஷத்துக்கு பிறகு பஷருல் ஆசாத்தும் பஹ்ரைன் பிரைம் மினிஸ்டரும் சந்திக்கிறாங்களாம். ரெண்டு முஸ்லீம் நாடுகள் 13 வருஷம் பேசாமல் இருந்தாங்க. இந்த மாதிரி முஸ்லீம் நாடுகளை துண்டு துண்டாக பிரித்து அவங்களுக்குள்ளாலே பகையை மூட்டினது தான் இஸ்ரேலுக்கு பெரிய பாதுகாப்பும் அமெரிக்காவுக்கு இந்த நாடுகளை கொள்ளையடிப்பதற்கு மிகப்பெரிய தளமாகவும் அமைந்தது. அப்போ இப்போ சிரியாலே ஈராக்லேயும் ஆரம்பிச்சிட்டான். இப்போ அதே சிரியாவினுடைய பிரைம் மினிஸ்டரை 13 வருஷம் கழித்து சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு உள்ளால உள்ள வளர்ச்சி ஒரு ரீஜனல் டெவலப்மெண்ட்டை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் ஒரு தனி பாலஸ்தீன ஸ்டேட் அமைக்கப்பட்டால், தனி பாலஸ்தீன் அமைக்கப்பட்டால் இந்த நாடுகளுடைய உதவிகளை பெறுவதற்கு வசதியாக இருக்கும். அதனால் இவங்களை பகைக்காம, இவங்களை ஏதாவது இது பண்ணிக்காம, மிரட்டாம என்ன செய்கிறாங்கன்னா ஈரான் இவங்களை எல்லாம் சமாதானப்படுத்தக்கூடிய அளவில் பிளிங்கன் வாரம் எங்கள் நம்ம சவுதிக்கு, அடுத்தால ஜோ பைடன் வர்றதா திட்டம் வச்சிருக்காரு. இந்த ரெண்டுக்கும் இடையில அவர் வரார். யார்? Amir Abdollahian, foreign minister of Iran வந்து அவர் என்ன செய்வாருன்னா, இதை நீங்கள் இதெல்லாம் ஒரு குழப்பு குழப்பிட்டு போவார். வேண்டாம், நீங்கள் பயப்படாதங்க, அமெரிக்காவுக்கு நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி. அல்ல நேற்று அதே மாதிரி அல் அக்ஸால ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அதாவது 600 செட்டிலர்ஸ் வந்து இன்னும் ஒரு நாள் இருக்கு அவங்களுக்கு அந்த பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவலுக்கு 7 நாளில் 6 நாள் முடிஞ்சுது. 600 பேர் வந்து டீசெக்ரேட் பண்ணியிருக்கான். அதை ஜோர்டான் மினிஸ்டர் வந்து அவங்க போன பிறகு நம்ம சரி பண்ணிக்குவோம், அது வரைக்கும் அவங்க போலீஸ் பாதுகாப்புல இதுலேயும் இருக்கிறாங்க. அல் அக்ஸா வளாகத்தில் பிணங்கள் விழ வேண்டாம். ஏன்னா இவங்க பெரிய ஜோர்டான் வந்து பெரிய தாக்குதல் நடத்திடுவாங்க, அங்கே பிணம் விழுந்துடும். போயா அங்கே போகிற அப்பாவி தொழுகையாளர்களை சுட்டுக் கொள்கிறான், அங்கே பிணம் விழாமெல்லாம் இருக்கு. ஆனாலும் நேற்று எல்லா உயிரை பணையம் வச்சு 45,000 பேர் இந்த போன ஜும்மாவில் வந்து தொழுதுருக்காங்க. அடுத்தது இன்னொரு உண்மை வெளிவந்திருக்கிறது. அது என்னன்னா, உர்வா ஒர்க்கர்ஸ், அதாவது United Nations Relief and Works ஏஜென்சியை சேர்ந்த 11 பேர் நான் முதல்ல அவங்க அக்டோபர் 7 அட்டாக்கில் வந்து சேர்ந்துட்டாங்க. பிறகு 7 பேருன்னா அதுக்கு பிறகு இன்டர்நேஷ்னலாக அதை உருவாவும் ஐக்கிய நாடுகள் சபையும் சேர்ந்து ஒரே இன்வெஸ்டிகேஷன் நடத்தினாங்க. இப்போ அந்த விசாரணையை அவர்கள் முடித்து விட்டார்கள். இஸ்ரேல் சொன்னது பொய், எந்த ஆதாரத்தையும் அதனால் தர முடியவில்லை என்று. இது இஸ்ரேல் சர்வதேச அளவில் சொல்ல மிகப்பெரிய பொய். இந்த 11 பேர் வந்து அன்னைக்கு அக்டோபர் 7 தாக்குனாங்கன்னு சொல்லி என்ன பண்ணால் உருவாவுக்கு வந்தால் பணத்தை எல்லாம் நிறுத்தினான். இப்போ எல்லா நாடுகளும் திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சுட்டு, ஆனால் இந்த 200 நாட்களாக இந்த பொய் விற்பனை ஆனது. அந்த உணவு வழங்கக்கூடிய பணியை கூட அந்த United Nations Relief and Work Agency செய்ய முடியாமல் ஆக்கினான். அதே மாதிரி தான் அக்டோபர் 7லையும் அந்த ஹாஸ்டேஜ் அந்த 10 மணி நேரமாக இஸ்ரேலிய இராணுவம் என்ன செய்தது, 1400 பேரை கொலை செய்தாங்கன்னா அப்புறம் அவனே 1200 பேர்னு குறைச்சிக்கிட்டான். அது பிறகு குறைஞ்சு குறைஞ்சு ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷனாக குறைஞ்சு குறைஞ்சு இப்போ 750 பேர். இந்த 750 பேர்லையும் 750 பேரையும் கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவம் வந்த பிறகுதான். 10 மணி நேரம் இவங்க வராமல் இருந்தாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்து, இவங்க வந்ததும் நாங்கள் இருந்த குடியிருப்புகளுக்கு மேலேயே குண்டு போட்டார்கள் என்று அங்கே இருந்த மக்கள் அங்கே இருந்து அன்றைக்கு தப்பித்து வந்தவர்கள் அல்லது கணவனும் மனைவியும் பிரிஞ்சு நிற்கிறத பார்த்துட்டு என் கணவன் அங்கே இருக்கான்னு சொன்ன உடனே இந்த போராளிகள் குழு அவங்க கணவனோட போய் சேர்ந்துக்கன்னு விட்டாங்க. இப்படி கொஞ்சம் பேர் ரிலீஸ் பண்ணாங்க அன்னைக்கு நைட்டு. ஆனால் அந்த பொய்யை இன்னைக்கு வரைக்கும் விற்றுக்கிட்டு இருந்தா. இப்போ இஸ்ரேல் நடத்தின இன்வெஸ்டிகேஷன்லேயே நமது இராணுவம் தான் கொண்டு இருக்குன்னு ஒத்துக்கிட்டான். ஒரு 7-8 தடவை ஒத்துக்கிட்டான். இந்த தகவலை முதல்ல வைகறை வெளிச்சம் தான் சேனலில் தான் நம்ம போட்டோம். அவங்க கொண்டு வந்த இதெல்லாம் துருவி நல்ல ஆய்வுக்கு உட்படுத்தி அதை போட்டோம். அது அன்றைக்கு நிறைய பார்வையாளர்களை பார்த்தது. இப்பொழுது நமது யூடியூப் அதை கோச்சிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்கிறது. இதன் வழியாக நாம் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் இந்த போராளிகள் குழு பக்கத்தில் கொலை செய்யப்பட்ட 34,454 அப்பாவி மக்கள் பக்கத்தில் நின்றார்களோ அவர்களுக்கு ஏதாவது நஷ்டங்கள் நடந்திருக்கலாம், மானிட்டைசேஷன் போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் நின்றது சத்தியத்தின் பக்கம் என்பது இப்பொழுது உறுதி செய்யப்படுகிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதனால் சத்தியத்துக்கு பக்கத்தில் நிற்கும்போது, உண்மையின் பக்கத்தில் இருக்கும்போது இழப்புகள் வருவதை தடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா மக்களும், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் உலக மக்கள் அனைவரும் ஒரு அணியில நிற்கிறாங்க. 2 பேர் நெதன்யாகுவும் பைடனும் இன்னொரு அணியில நிற்கிறாங்க. உலக மக்களுடைய ஒப்பீனியன் ஒன்றும் செய்ய முடியல. நம்ம இந்த உண்மையை கொண்டு வருவதற்கு செய்த மிகப்பெரிய தியாகமாகத்தான் இந்த யூடியூப் சேனல் நிறுத்தப்பட்டவர்கள் நினைக்க வேண்டும். இங்கேயும் நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு தான் போயிட்டு இருக்கு இது. ஆக சகோதரர்களே, உருவா அந்த இதை க்ளோஸே பண்ணிட்டு அடுத்தால ஐசிசி வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணதை அமெரிக்கா வச்சு நிறுத்திடுவோம்னு பார்த்தான். ஆனால் ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க வாரண்ட் ப்ரிப்பேர் ஆகுது, வாரண்ட் ப்ரிப்பேர் ஆகுது. நெதன்யாகு சொல்றாரு, எனக்கு வந்து எந்த வாரண்டும் எங்களை கட்டுப்படுத்தாதுன்னு. இப்போ பயப்படுறதான். ஏன்னா இங்கே ஜெயில் தண்டனை ஜூன் 6க்கு பிறகு இங்கே ஜெயில் தண்டனை. இந்த அக்டோபர் 7ல் தாக்கப்பட்ட விஷயத்திலையும் நெதன்யாகுவுக்கு மேலே சார்ஜஸ் ப்ரூவ்டு. இது எப்படி தெரியுமா? அவருக்கு மேலே குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் இன்றைய அறிக்கை. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதை தடுக்க தவறியது நெதன்யாகு, அதை தடுக்க தவறியது சின்பெட். அவனெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான், நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கு பிறகு பொம்பளையில கழுத்தை வெட்டினான், குழந்தைகளுக்கு கழுத்தை வெட்டினான். இது இஸ்லாமிய வார்ஃபேரில் கிடையாது, இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு நம்ம வலுவாக உண்மையை சொன்னால் அதை இவர்கள் இந்த யூடியூப் கோவித்துக் கொள்கிறது. அதை பற்றி நம்ம கவலை இல்லை, அது வேற விஷயம். அடுத்தது பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு இப்போ ரொம்ப டெய்லி கெய்ரோவுக்கு ஆள் போகுதான் இஸ்ரேலில் இருந்து. ஆனால் போராளிகள் குழு ஒழுங்காக சொல்லிட்டாங்க, காசா பகுதியிலையும் மற்ற பகுதியிலையும் சேர்த்து எங்களுக்கு தனி பாலஸ்தீன் நாடு, அது இல்லாமல் எதையும் ஒத்துக்க மாட்டோம் நாங்கள் அப்படின்னு உறுதியாக இருக்கிறாங்க. இவங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் சொல்லி அதுக்கிடையில ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. அதுதான் மிகவும் கவனிக்கப்பட வேண்டியது. அமெரிக்கா வந்து பயங்கரமாக ப்ரெஷர் கொடுக்குதான் கத்தருக்கும் ஹமாஸுக்கும், போடான்டானும். கத்தரும் பயப்பட மாட்டேன்றது. இவங்களும் உங்கள் ப்ரெஷர்லாம் ஒன்றும் எங்களை நடத்தா, எங்களுக்கு ப்ரெஷருங்கிறது உயிர் நீத்த இந்த 35,454 பேர் இன்னைக்கு வரைக்கும் 77,575 பேர் என்னை காயமடைய செய்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுது ஈராக் வந்து இந்த காயம்பட்டவர்களை நாங்கள் குணப்படுத்தி தருகிறோம், அவருடைய வாழ்க்கையை சீர் செய்து தருகிறோம் என்று ஒரு சகோதரத்துவத்தின் அடிப்படையில் முன் வந்திருப்பது மட்டும்தான் உதவி. நீ செய்கிறது எல்லாம் பம்மாத்து. இப்போ என்ன செய்யற, கடல்ல வந்து ஒரு பஃபர் ஸ்டோனை கிரியேட் பண்ணி காசாவை கையில் வச்சுக்கலான்னு பார்க்குற. அவங்க சொல்லிட்டாங்க, அதையும் எதிரிகளுடைய சியோனிஸ்ட் ஆக்குபேஷன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒரு பகுதியாக எடுத்து உன்னையும் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அந்த இவர்களுடைய உள்ள ஒரு போராளி குழுவை உருவாக்கி ஹமாஸு கூட மோத விட்டுட்டு போயிடலாங்கிறது தோத்து போச்சு. அந்த மக்கள்கிட்ட அதிருப்தியை உருவாக்குறதுக்கு எடுத்த முயற்சிகள் தோற்று போச்சு. எல்லா முயற்சிகளும் தோற்று போச்சு. இன்னும் 2 புதிய குழுக்களை நான் போராளி குழுக்களை உருவாக்குவேன் ஈராக்கில் சிரியாலங்கிறத ஒரு பயல் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அமெரிக்காவையும் இஸ்ரேலையும். இவனும் நமக்குள்ளால இருக்கக்கூடிய வாழ்க்கை கெட்டு போன ரவுடி பசங்களை சிறைவாசிகள்லாம் ஒன்றா சேர்த்து நமக்கு எதிராகவே ஆகவே நம்மளை எல்லாம் ஒரு அமைப்பாக மாற்றி நமக்கு எதிராக திருப்பிவிடுவான் என்பதை எல்லா மக்களும் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இது இந்த 205 நாட்களாக நடக்கின்ற போரில் அதிலும் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் பெற்ற வெற்றியிலும் பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு அறிவிக்கப்படாத வெற்றி என்று சொல்லலாம். அடுத்தது ரஃபாக்கு போகல, ரஃபாக்கு போகலங்கன்னா ரஃபாக்கு போயிட்டான், ரஃபாவை தாக்கிட்டான். 16 பேர் நேற்று இறந்திருக்கிறார்கள். நேற்று இறந்தவர்களில் 16 பேர் ரஃபா சைடில் உள்ளவங்க. அடுத்தது ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல், அதான் இப்போ மிகப்பெரியதொரு விஷயமாக பேசப்படுகிறது. ஹிஸ்புல்லா நேற்று சொல்லத்தக்க விஷயம், வழக்கமாக அடிக்கிற டார்கெட்டை இப்போ பட்டியல் போட தேவையில்லை. வழக்கமாக அடிக்கிற டார்கெட்டை அடிச்சுட்டு நேற்று 30 மிசில் மெரோன் பேஸுங்கிறதுக்கு அடிச்சிருக்காங்க. இந்த மெரோன் பேஸை ஈரானுடைய மிசில்ஸும் தாக்கிச்சு. இது ஒரு முக்கியமான இஸ்ரேலிய தளம் என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது அந்த பேஸை ஃபுல்லாக தாக்கி அழிச்சிட்டாங்க. அடுத்தது ஈரானுடைய விஷயத்தில் விசேஷமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அல் மாஸ்ன்னு சொல்லக்கூடிய டைமண்ட் மிசில்ஸ்னு ஒன்று இப்போ இறக்கியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் வந்து பல ரேஞ்சில் மிசில்ஸை, இஸ்ரேலுங்கிற லெபனான் வந்து பல ரேஞ்சுகளில் மிசில்ஸ் வச்சிருக்கு. 30 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், 70 கிலோமீட்டர், இது எல்லாத்தையும் தாண்டி செல்லுமாம். தாங்கி சென்று தாக்கும். இஸ்ரேலி டிஃபென்ஸ் சிஸ்டம் நிச்சயமாக அதை சீண்டாது என்பதனால் இப்பொழுது நேற்று இரவு அதை வச்சு அடித்து ஒரு பெரிய ஷாக்கை இஸ்ரேலில் கொடுத்துருக்காங்க. அல் ஜலீலுங்கிற ஏரியாவை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஒரு சைரன் சத்தம் எல்லாரும் ஓடி போயிட்டான். அந்த குடியிருப்புகள் கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அதை ஒரு அசஸ்மெண்ட்டுன்னு பார்த்தா ஹிஸ்புல்லா தன்னுடைய சதன் பார்டரில் இருந்து, அதாவது இஸ்ரேலுடைய நார்தன் பார்டர், சதன் பார்டர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடங்களை காலி பண்ணிட்டு வராங்க. எல்லா மிலிட்ரி சைட்டையும் அடிச்சுட்டு வராங்க. நேற்று நாங்கள் செட்டிலர்ஸை தாக்கலை, மிலிட்ரி சைட்டை தான் தாக்குறேங்கிறத தனியாக எடுத்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த டைமண்ட் இது மிசில்ஸ் வந்து 51st பெட்டாலியனா கூலானி பிரிகேட்ஸ் பற்றி தான் ரொம்ப சொல்லுவாங்க. ஒவ்வொரு இராணுவ ஒவ்வொரு இராணுவத்தினரையும் தயார் செய்வதற்கு பல பில்லியன் டாலர் ஆகும்னு, பல மில்லியன் டாலர் ஆகும்னு அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. அடுத்து பிறகு பிரான்ஸை வந்து காலில் விழுந்து லெபனான்கிட்ட வந்து நீங்கள் எப்படியாவது ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி லெபனானுடைய தாக்குதலை நிறுத்த வேண்டும், இல்லைன்னா இஸ்ரேல் அழிஞ்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. பிரான்ஸ் காலுக்கு மேலே காலை போட்டுட்டு அந்த ஃபைலை எடுத்து நாங்கள் திரும்ப படித்து பார்க்குறோங்கிறாங்க. லெபனானுக்கு வந்தால் இவங்க ஹிஸ்புல்லா வந்து நீங்கள் யாராவது பேசிகிட்டு இருங்க, டீ காப்பி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் எங்கள் வேலையை செய்கிறோம்னு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ப்ரொட்டஸ்ட், அது இன்றைக்கும் பத்திரிகையில் மிகப்பெரிய செய்தி. அது இப்போ கனடா, பிரான்ஸு, ஜெர்மனி, துருக்கி இப்படி எல்லா இடமும் போயிட்டு மாணவர்களுடைய சாலிடாரிட்டியை என்ன வார்த்தை கொண்டு சொல்கிறேன்னா, students intifada throughout the world, அதாவது மாணவர்களுடைய எழுச்சி. அந்த இன்டிஃபாதாங்கிற வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறதுன்னா இஸ்ரேலுக்கு எதிரான எழுச்சியை சொல்வதற்குத்தான் அதை பயன்படுத்துவார்கள். ஆக மாணவர்களை எழுச்சி ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, ரொம்ப பெருமையாக பேசப்படக்கூடிய ஹார்வர்டு யூனிவர்சிட்டியினுடைய தாளாளர் ஜான் ஹார்வர்டு அவருடைய சிலைக்கு மேலேயே பாலஸ்தீன கொடியை ஏற்றிருக்கிறார்கள் மாணவர்கள். அவர்களிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி நீங்கள் கொடியை ஏற்றினால் உங்களை டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து யூனிவர்சிட்டிக்கு வெளியே தள்ளிடுவோன்னு போடான்னு சொல்லி டெண்டை போட்டுக்கிட்டு அங்கே உட்காந்து சிட்டின் தொடுத்து போராட்டம் என்று அமர்ந்திருக்கிறார்கள். இதில் ரொம்ப கூர்மையாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஈரான் இஸ்ரேலை தாக்கும்போது ஒரு 4 சிவிலியனை கொண்டு இருந்தால் கூட அந்த வேர்ல்டு ஒப்பீனியன் வேற மாதிரி போயிருக்கும். அதனால நல்லா கால்குலேட் பண்ணி ஈரான் வந்து இந்த உலக மக்களுடைய ஆதரவு, இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்காக இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாரும் தனி பாலஸ்தீனத்தை கேட்கிறார்கள். அதை விட அதிகமாக ஒரு வார்த்தை சொல்லலாம், ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்திலிருந்து யூதர்களை வெளியேற்று என்று அதற்கு பொருள். அதை ரொம்ப பெருசாக சொல்லுகிறார்கள். துனிசியாவில் நேற்று புக் ஃபேருக்கு போன இத்தாலியன் டிப்ளமேட்டை வெளியில் அனுப்பியிருக்காங்க. போடா, நீ இந்த காசாவில் நடக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய கொலைக்கு உதவி செய்பவன் தானே என்று. இப்போ ஈரான் ஒரு புது தகவலை சொல்லுதே, நாங்கள் வந்து ஒரு புது மிசிலை கண்டுபிடிச்சிருக்கோம்.
அது வந்து வேவு பார்த்து எங்கே ஆள் இருக்குதோ அங்கே போய் தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஈரான் ஒரு புது மிசிலையும் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த வேர்ல்டு சினாரியோவில் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய மூவ் ஒவ்வொன்றுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த டிப்ளமேட்டிக் மூவ்ஸ் அது எடுக்கிறது வந்து அது கோபப்படாமல் நான் தான் வல்லரசுன்னு சொல்லிட்டு இருக்காமல் எல்லா அரபு நாடுகளையும் ஓரணியில் சேர்க்கிறதற்கும் இஸ்ரேலோடு அவர்கள் ஒப்பந்தம் போட்டு விடாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கும் பயங்கரமான முயற்சி எடுக்குது. அது ஏன்னா அது ஒரு நாடுதான் பொருளாதார தடைகளை தாண்டி வளர முடியும் என்பதை காட்டியிருக்கிறது. அது இப்போ உலகம் முழுவதும் உள்ள எல்லா நாடுகளுக்கும் மிகப்பெரிய இதாக இருக்கும். அதனால் உலக மாணவர்கள், இளைய சமுதாயம், அதாவது ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, இஸ்ரேல் வந்து இளைய சமுதாயத்திடம் தன்னுடைய மரியாதை இழந்தது. The biggest weapon of Israel is American and Europe public opinion. அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பப்ளிக் ஒப்பீனியன் சொல்லுடைய பொது புத்தி இவர்களுக்கு சாதகமாக இருந்தது. அவருடைய கருத்துக்கள் இவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள். இப்பொழுது இவர்கள் கொடுமையாளர்கள், இவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதற்கு அவர்கள் வந்து விட்டார்கள். இப்படி இஸ்ரேல் எல்லா வகையிலும் தோற்றுக்கொண்டு இருக்கிறது என்பதை உலகம் என்று உறுதி செய்து விட்டது. அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த மாணவர்கள் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம்.